ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். T N P S C government எக்ஸாமில் கேட்குற பொது தமிழ்லேருந்து நூறு கொஷின் தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ அதனால் எந்த இடத்தையும் தள்ளி தள்ளி பார்க்காம வீடியோவை தொடர்ச்சியாக பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கொஷின் ஒன்று, தமிழுக்கு கதி என்று பெரியோர்களால் போற்றப்பட்ட நூல்கள். விடை கம்பராமாயணம், திருக்குறள். கொஷின் இரண்டு, தவறாக பிரிக்கப்பட்டுள்ள சொல்லை தேர்க. தேசாம்பல், சேது கூட்டல் ஆம்பல், இந்த இணை வந்து தவறானது, தவறாக பிரிக்கப்பட்டிருக்கு. தமக்குரியர் பிரித்து எழுதுக. தமக்கு கூட்டல் உரியர். சந்திப்பிழையற்ற சொற்றொடரை கண்டறிக. இசைத்தமிழில் வழி நாடகத்தமிழிற்கு இயக்கவில்லை. உருவம் மார்பிம், ஒலியன் ஃபோமி, அகழாய்வு எக்ஸவேஷன், கல்வெட்டியல் எபிகிராஃபி. ஒலி வேறுபாடு அறிந்து பொருத்துக. களை நீக்கு, கழை மூங்கில், தலை விலங்கு, தழை தழைத்தல். அவன் நல்லவன் எவ்வகை பெயர்? விடை குணப்பெயர். கதிர்வேல் வெற்றிலை தின்றான் என்பது? விடை இனங்குறித்தல். பொருந்தாத இலக்கண குறிப்பை கண்டறிக. மடக்கொடி வினைத்தொகை, அது வந்து பொருந்தாத இணை. கொஷின் பத்து, ஒரு சொல் தனித்து நின்று பொருள் தருவது தனி மொழி. கொஷின் பதினொன்று, சேவல் என்பதன் எதிர்பால் பெயர் என்ன? விடை கோழி. கொஷின் பன்னிரெண்டு, எல்லா அடிகளும் அளவடியாய் வருவது ஆசிரியப்பாவின் வகை எது? விடை நில மண்டில ஆசிரியப்பா. கொஷின் பதிமூன்று, மோனை வகையை கண்டுபிடி. தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காதெனின். விடை கூழை மோனை. முதல் மூன்று சீர்களில் வந்து முதல் எழுத்து ஒன்றி வரும். அப்படி வந்துச்சு அப்படின்னா அது வந்து கூழை மோனை. கொஷின் பதினான்கு, பொருள் அறிந்து பொருத்துக. ஒல்காமை தளராமை, விழும்பம் துன்பம், திண்ணியர் வலியவர், வீறு சிறப்பு. கொஷின் பதினைந்து, அறிவற்றங்காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளழிக்கலாக அரண். இக்குறட்பாவில் அற்றம் என்பதன் பொருள் யாது? விடை அழிவு. கொஷின் பதினாறு, கற்பெனும் பெயரதோன்றும் கலிநடம் புரிய கண்டேன் இப்பாடலடி யாரை குறிக்கிறது? விடை சீதை. கொஷின் பதினேழு, குறிப்பினால் உணரும் கொள்கையான் யார்? விடை ராமன். கொஷின் பதினெட்டு, தண்டுடைக்கையர் வெண்டலை சிதவலர் என்ற தொடரில் சிதவலர் என்பதன் பொருள் யாது? விடை தலைப்பாகை கட்டியவர். கொஷின் பத்தொன்பது, நற்றிணை தொகுப்பித்தவர் யார்? விடை பன்னாடு தந்த மாறான் வழுதி. கொஷின் இருபது, பொருத்துக. செரு வயல், வித்து விதை, யானர் புது வருவாய், வட்டி பனையோலை பெட்டி. கொஷின் இருபத்தி ஒன்று, மணநூல் என்று அழைக்கப்படும் நூல் சீவக சிந்தாமணி. கொஷின் இருபத்தி இரண்டு, ஆயம் என்பதன் பொருள் தோழியர் கூட்டம். ஆயம் என்பதன் பொருள் தோழியர் கூட்டம். கொஷின் இருபத்தி மூன்று, முல்லையும் குறிஞ்சியும் முறைமையுட் திரிந்து நள்ளிழல் பிளந்து உறுத்து என்ற அடிகள் அமைந்துள்ள நூல் யாது? விடை சிலப்பதிகாரம். கொஷின் இருபத்தி நான்கு, நெஞ்சையெல்லும் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு என்ற தொடரை பாடியவர் யார்? விடை மகாகவி பாரதியார். கொஷின் இருபத்தி ஐந்து, ஜோசப் என்னும் பெயரின் தமிழாக்கம். விடை வளன்.
கொஷின் இருபத்தி ஆறு. போலி புலவர்கள் கூட்டம் பெருகாமல் தலையை வெட்டிய புலவர் யார்? விடை ஒட்டக்கூத்தர். இந்த பகுதி வந்து எதில் வரும்னா தமிழ் தூது அதில் வரும். போலி புலவரின் செவியை அறுப்பவர் வந்து வில்லிபுத்திரார். குட்டுபவர், அதாவது போலி புலவரை குட்டுபவர் வந்து அதிவீரராம பாண்டியன். தலையை வெட்டுபவர் வந்து ஒட்டக்கூத்தர். கொஷின் இருபத்தி ஏழு. தொல்காப்பியம் குறிப்பிடும் புலம் என்னும் இலக்கிய வகை நூல்? விடை பள்ளு. கொஷின் இருபத்தி எட்டு. ஆண்பால் பிள்ளைத்தமிழும் பெண்பால் பிள்ளைத்தமிழும் பொதுவாக உள்ள பருவங்கள் வந்து ஏழு. பொறுத்துக. சரதம் அதற்கு வந்து வாய்மை, பவித்திரம் தூய்மை, பெருமாள் அரசன், மகோதரி கடல். தாயுமானவர் பிறந்த ஊர் திருமறைக்காடு. கொஷின் முப்பத்தி ஒன்று. மனுமுறை கண்ட வாசகம் என்ற நூலை எழுதியவர் ராமலிங்க அடிகளார். கொஷின் முப்பத்தி இரண்டு. தொண்டு செய்வாய் தமிழுக்கு துறைதோறும் துறைதோறும் துடித்தெழுந்தே என்று தமிழர்களை தட்டி எழுப்பியவர் யார்? விடை பாரதிதாசன். கொஷின் முப்பத்தி மூன்று. தமிழன் என்றோர் இனமுண்டு தனியே அவர்களுக்கொரு குணமுண்டு என்று பாடியவர் யார்? விடை நாமக்கல் கவிஞர். கொஷின் முப்பத்தி நான்கு. சுதந்திர தாகம் என்னும் புதினத்திற்கு இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் யார்? விடை சிசு செல்லப்பா. கொஷின் முப்பத்தி ஐந்து. உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கம் தோன்ற காரணமாக இருந்தவர் யார்? விடை சாலை இளந்திரையன். கொஷின் முப்பத்தி ஆறு. வரத நஞ்சைய பிள்ளை தான் இயற்றிய தமிழரசு குறவஞ்சி என்ற நூலை எங்கு அரங்கேற்றினார்? விடை கரந்தை தமிழ் சங்கம். கொஷின் முப்பத்தி ஏழு. சிறை தண்டனைக்காக நீ வருந்துகிறாயா என வள்ளியம்மையிடம் கேட்டவர் யார்? விடை காந்தியடிகள். கொஷின் முப்பத்தி எட்டு. ஓவியக்கலை எந்த நூற்றாண்டில் தோன்றியது? விடை ஏறத்தாழ கிபி ஏழாம் நூற்றாண்டு. கொஷின் முப்பத்தி ஒன்பது. சலாம், சபாஸ் என்பன எம்மொழி சொற்கள் என கண்டறிக. விடை உருது சொற்கள். கொஷின் நாற்பது. எது தவறானது? தமிழக வரலாறும் தமிழ் பண்பாடும் அதற்கு வந்து கா ரத்னம் அந்த இணை வந்து தவறானது. தமிழக வரலாறும் தமிழ் பண்பாடும் இந்த நூலை இயற்றியது யாருன்னா கே கே பிள்ளை அவர்கள். கொஷின் நாற்பத்தி ஒன்று. தமிழ் பேரவை செம்மல் என்னும் பட்டம் சி வேங்கடசாமி நாட்டாருக்கு வழங்கிய பல்கலைக்கழகம் எது? விடை மதுரை பல்கலைக்கழகம். கொஷின் நாற்பத்தி இரண்டு. தந்தை பெரியாரால் வைக்கம் போர் நடத்தப்பட்ட ஆண்டு எது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு. கொஷின் நாற்பத்தி மூன்று. தமிழர்களிடம் இன்று பரவியுள்ள பெருநோய் ஒன்று உண்டு, அந்நோய் எது? விடை மனக்கொடை.
அடுத்ததாக பொறுத்துக. புறம் அதற்கு வந்து ஊர், பட்டினம் அதற்கு வந்து நகரம், பாக்கம் அதற்கு வந்து சிற்றூர், புலம் அதற்கு வந்து நிலம். கொஷின் நாற்பத்தி ஐந்து, திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என கூறியவர்? விடை ஔவையார். நோய்க்கு முதல் காரணம்? விடை உப்பு. கொஷின் நாற்பத்தி ஏழு, சமரச கோவிலை அமைத்து சென்றவர் யார்? விடை ராமலிங்க சுவாமிகள். கொஷின் நாற்பத்தி எட்டு, ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்னும் நூலை இயற்றியவர் ராமலிங்க அடிகளார். கொஷின் நாற்பத்தி ஒன்பது, நெஞ்சையெல்லும் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு என சிலப்பதிகாரத்தை போற்றியவர் யார்? விடை பாரதியார். கொஷின் ஐம்பது, பொறுத்துக. கருமுகில் பண்பு தொகை, வைவேல் உரிச்சொற்றொடர், உணர்மின் ஏவல் வினைமுற்று, அளிக்குவென் தன்மை ஒருமை வினைமுற்று. அடுத்ததா கொஷின் ஐம்பத்தி ஒன்று, புலனழுக்கற்ற அந்த நாளன் இத்தொடரால் குறிக்கப்பெறும் சான்றோர்? விடை கபிலர். கொஷின் ஐம்பத்தி இரண்டு, மிசை என்பதன் எதிர்சொல் கீழே. திருமலை முருகன் பள்ளு கூறும் நெல் வகையில் கூறாத நெல் எது? விடை காடை சம்பா. கொஷின் ஐம்பத்தி நான்கு, பிழையற்ற வாக்கியம் எது? விடை வருவதும் போவதும் கிடையாது. கொஷின் ஐம்பத்தி ஐந்து, நான் வாங்கிய நூல் இது அல்ல. ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுக. விடை நான் வாங்கிய நூல் இது அன்று. தை என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள்? விடை திங்களின் பெயர். கொஷின் ஐம்பத்தி ஏழு, செய்கிறாள் வேர் சொல், செய் என்பது வேர் சொல். பார் என்ற அடி சொல்லினை தொழிற்பெயராக்குக. விடை பார்த்தல். கீழ்காணும் விடைகளில் அகர வரிசையில் உள்ளதை தேர்வு செய்க. விடை சங்கு, சாவி, சிலை, சீப்பு. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குக. அண்ணன் சென்றார் தம்பி வீட்டுக்கு. அண்ணன் தம்பி வீட்டுக்கு சென்றார். வேங்கை என்பது எவ்வகை மொழி? விடை பொதுமொழி. கொஷின் அறுபத்தி இரண்டு, வயலில் ஆடுகள் மேய்ந்தில எவ்வகை தொடர் என கண்டெழுதுக. விடை எதிர்மறை தொடர். கீழே கொடுக்கப்பட்டுள்ள சொற்களில் எது பிறவினை சொல்? விடை கற்பித்தால் என்பது பிறவினை சொல். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல இவ்வுவமை வெளிப்படுத்தும் பொருள் பொறுமை. திருக்குறளில் இடம்பெற்ற இரண்டு மரங்கள் எவை? விடை பனை, மூங்கில். அடக்கமாய் இருப்பவர்களின் உயர்வு எதை காட்டிலும் பெரியது? விடை மலை. பொருட்பாவில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை எழுபது. கொஷின் அறுபத்தி எட்டு, குடியரசுத் தலைவர் உலகத்தமிழ் மாநாட்டை தொடங்கி வைத்தார். எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. விடை செய்வினை வாக்கியம். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றாகிய சிறுபஞ்ச மூலத்தில் கூறப்படாத மூலிகை தாவர வேர்? விடை தூதுவளை. கொஷின் எழுபது, வயிறு புடைக்க உண்டால் நோய்க்கு இடமளிக்கும் என்று கருதி மீதூண் விரும்பேல் என்று கூறியவர் யார்? விடை ஔவையார். நெல்லும் உயிர் அன்றே நீரும் உயிர் அன்றே மன்னன் உயிர்தே மலர்தலை உலகம். இப்பாடலடிகள் இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு.
கொஸ்டின் எழுபத்தி ரெண்டு, கீழ்கண்டவற்றுள் பொருந்தாததை தேர்வு செய்க. பரிபாடலில் நானூறு பாடல்கள் இடம்பெற்றுள்ளன. இந்த கூற்று வந்து பொருந்தாதது. பரிபாடலில் வந்து மொத்தமாக எழுபது பாடல்கள் இடம்பெற்றுள்ளன. காணா மஞ்சைக்கு கலிங்கம் ஈந்தவன். விடை பேகன். கொஸ்டின் எழுபத்தி நான்கு, கூற்று ஒன்று, அகநானூற்று பாடல்கள் மூன்று பெரும் பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. கூற்று இரண்டு, அவற்றுள் களிற்று யானை நிரை நூறு பாடல்களை கொண்டுள்ளன. கூற்று ஒன்று மட்டும் சரி. களிற்று யானை நிறையில வந்து நூத்தி இருபது பாடல்கள் இருக்கு. மொத்தமா அகநானூற்றுல வந்து நானூறு பாடல்கள், அதுல நூத்தி இருபது பாடல்கள் வந்து களிற்று யானை நிரை. கொஸ்டின் எழுபத்தி ஐந்து, பொருத்தமுள்ள இணையை தேர்ந்தெடு. விடை சீத்தலை சாத்தனார், இளங்கோவடிகள். தண்டமிழ் ஆசான், நன்னூற் புலவன் என இளங்கோவடிகள் சீத்தலை சாத்தனாரை புகழ்ந்துள்ளார். கொஸ்டின் எழுபத்தி ஆறு, கிறித்துவ சமயத்தாரின் கலை களஞ்சியம் என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை தேம்பாவணி. கொஸ்டின் எழுபத்தி ஏழு, சீறாப் புராணத்தில் உள்ள படலங்களின் எண்ணிக்கை ஐயாயிரத்தி இருபத்தி ஏழு. கொஸ்டின் எழுபத்தி எட்டு, பிரபந்தம் என்ற வடமொழி சொல்லுக்கு பொருள் யாது? விடை நன்கு கட்டப்பட்டது. கொஸ்டின் எழுபத்தி ஒன்பது, கலிங்கம் மன்னன் அனந்தியன்மன் மீது போர் தொடுத்து வெற்றி பெற்றவன் யார்? விடை முதல் குலோத்துங்க சோழன். முதல் குலோத்துங்க சோழனின் படைத்தளபதி யார்? விடை கருணாகர தொண்டைமான். கொஸ்டின் எண்பத்தி ஒன்று, பண்டைய கலிங்கம் தற்போது எந்த மாநிலமாக வழங்கப்படுகிறது? விடை ஒரிசா. கொஸ்டின் எண்பத்தி இரண்டு, நமக்கு தொழில் கவிதை, நாட்டுக்கு உழைத்தல் என்று பாடியவர் பாரதியார். துரியோதனின் தந்தை பெயர்? விடை திருதராட்டினன். கொஸ்டின் எண்பத்தி நான்கு, சுந்தரம் பிள்ளை அவருக்கு ராவ் பகதூர் பட்டம் வழங்கி சிறப்பித்த அரசு எது? விடை சென்னை மாகாண அரசு. கொஸ்டின் எண்பத்தி ஐந்து, சிலப்பதிகாரத்தில் கூறப்படும் வரியும் குரவையும் நாட்டுப்புற பாடல்களே என கூறிய தமிழ் அறிஞர்? விடை தே போ மீனாட்சி சுந்தரனார். பிசி என்ற சொல்லின் பொருள் விடுகதை. மழை வரும் என்றே மந்திரம் செவிச்சது அந்த காலம் இது, மழையை பொழிய வைக்கவே எந்திரம் வந்தது இந்த காலம் என்ற பாடலை பாடியவர் யார்? விடை உடுமலை நாராயணகவி. தமிழக அரசின் பரிசு பெற்ற முடியரசனின் காவியம் எது? விடை பூங்கொடி. கொஸ்டின் எண்பத்தி ஒன்பது, ஒரு பூவின் மலர்ச்சியையும் ஒரு குழந்தையின் புன்னகையையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவதில்லை, பாடலும் அப்படித்தான் என்றவர் ஈரோடு தமிழன்பன். கொஸ்டின் தொண்ணூறு, தமிழின் தொன்மையான கலை வடிவம் எது? விடை நாடகம். கொஸ்டின் தொண்ணூத்தி ஒன்று, மதங்க சூளாமணி என்னும் நாடகம் பற்றிய ஆராய்ச்சி நூலை எழுதியவர் யார்? விடை விபுலானந்தர்.
வானம் வசப்படும் என்ற நூலின் ஆசிரியர் பிரபஞ்சன். தமிழ் தாத்தா என அழைக்கப்படுபவர் உவேசா. பாவலேறு பெருஞ்சித்திரனார் பிறந்த மாவட்டம் எது? விடை சேலம். ஜி போப் அவர்கள் திருக்குறளை எத்தனை ஆண்டுகள் படித்து சுவைத்தார்? விடை நாற்பது ஆண்டுகள். சாதி என்னும் பாறை உடைத்து சுக்கு நூறானது. இதற்கு காரணமாக இருந்த இருவர் யார்? விடை பெரியார், அம்பேத்கர். சாதுவன் வாணிகம் செய்யும் பொருட்டு கடல் கடந்து சென்றான் என்பதை குறிப்பிடும் நூல் மணிமேகலை. கொஷின் தொண்ணூற்றி ஒன்பது, ஒளியின் திசைவேகத்தை உலகிற்கு வெளிப்படுத்தியவர் யார்? விடை ரோமர். கொஷின் நூறு, எந்தெந்த ஊருக்கு இடையே அமைந்த நெடுஞ்சாலை மங்கம்மாள் சாலை என அழைக்கப்படுகிறது? விடை Kanyakumari Madurai. T N P S C government exam உடைய மாடல் கொஷின் பேப்பர் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம tnpsc சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிச்சிங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, thank you so much for வாட்சிங் அண்ட் ஆல் the best. அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.